நானே நானே நன்னா.
ஐயா நன்னே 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 நானே நானே நன்னா நன்னம் தானே நானே நன்னா.
ஐயா எக்காலங்கண்டறியா இந்த நல்ல வேங்கை மரம் இருப்பதென்ன நன்னா நன்னா. இது புதுமையான தோட்டுதண்ணா.
ஐயா நன்னே நானே நன்னே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நன்னம் தானே நானே நன்னா.
அண்ணா இந்த மரத்தை நாம் அள்ளிருதுண்டம் செய்திடுவோம் எடுங்கள் அண்ணா ஓடாலே இந்த மரம் அதனே வெட்டிடுவோம்.
அந்த கோடாரி எங்கும் போது அச்சுனார பள்ளி என்று அச்சச்சே என்று சொல்லி அங்கே நலமுடனே பேசு நன்னா.
எட்டாலஞ்செல்ல பள்ளி போது சொல்லுகிறது என்னவிங்கு வந்து நேரும் அண்ணா நான் ஒன்றே வந்தறியேனே அண்ணா அண்ணா.
ஐயா எப்போதும் சொல்ல பள்ளி இப்போது சொல்லு அண்ணா மறந்தானையே வெட்டாதீர்களே நாமல் வீரரி போஞ்சோதிகாரே.
பள்ளி சொல்லும் கோத்திரத்தை பாங்குடனே பார்க்க வேணும் பாராரே அண்ணா, நீங்கள் செய்தாரே தம்பியாரே.
அந்த பச்சை மரத்து பள்ளி பாங்காக சொல்லு அண்ணா சிறாரி அண்ணர்களே நீங்கள் பாராரி தோழர்களே.
இந்த நல்ல நாரிடத்தில் மேகமரம் வந்த செய்தி தெரியாதா அண்ணா, நீங்கள் தெரிந்திருந்தால் சொல்லும் அண்ணா.
இந்த தங்கை ஒல்லி நாயகிக்கு இந்த நல்ல வேங்கை மரம் நிழல் தருமே அண்ணர்களே நீங்கள் வெட்டாரி மரம் தானே.